வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே குவாரி அமைக்கப்பட்டுள்ளதை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த கருமக்கவுண்டன்பட்டியில் தனியார் சிலர் கிராவல் மணல் மற்றும் உடைகள் எடுப்பதற்கான குவாரி அமைத்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் வெடி சத்தம் அதிக அளவில் ஏற்படுவதுடன் கால்நடைகள் உயிரிழப்பும் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். இது மட்டுமன்றி குவாரியால் விவசாய நிலங்களும் சீர்கெட்டு வருவதோடு விவசாயம் பொய்த்து போகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வேதனைக்கு ஆளான மக்கள் அதிகாரிகளிடம் வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் மணப்பாறை சமயபுரம் சாலையில் கருமக்கவுண்டம்பட்டியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலையின் குறுக்கே முட்களை போட்டும் படுத்துக்கொண்டும் கோரிக்கை குறித்த விளம்பர பதாதைகளை கையில் வைத்தும் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
எங்க ஊரு கல்லு மண்ணு எங்கேயோ போகுது, எங்க பிள்ளைங்க வாழ்க்கையில்
பின்னர் சம்பவம் பற்றி தகவல் அறிந்த மணப்பாறை வட்டாட்சியர் தனலட்சுமி தலைமையிலான வருவாய்த்துறையினர், போலீசார் உட்பட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
எங்களுக்கு ரொம்ப சிரமம். ஊரு நாங்க இங்க இருக்க முடியாது. அதனால முற்றிலும் அவங்களுக்கு தடை. இங்க இங்க கல் மாதிரி வேண்டாம். விவசாயம் பண்ற
சொல்லி உரிய நடவடிக்கை உடனே
இடம் இல்ல, தண்ணி இல்ல.
அது வரைக்கும் நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சு நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம், சரிங்களா?
குறைந்தபட்சம் எவ்வளவு நாள் கனிம வளத்துக்கு தனி அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க மூலியமா தான் இதை நான் செயல்படுத்த முடியும்னு சொல்றாங்க. ஆனா உத்தரவாதம் கண்டிப்பா கொடுக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது இரண்டாவது இதுக்கு தடை வர்ற வரையும் இந்த இடத்துல எந்த வண்டியும் ஓடக்கூடாது.
குவாரியால் இயற்கை வளங்களை இழந்துவிட்டதாகவும் நெற்பயிர்கள் கருகிவிட்டதாகவும், ஆகவே மக்களின் நலன் காத்திட குவாரியை அகற்றிட வேண்டும் என்று கூறி மக்கள் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக மறியலை கைவிட மறுத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அதிகாரிகள் உறுதி கூறியதை அடுத்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.